ஆரணியில் காங்கிரஸ் கட்சியினர் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் பாரபட்சம் காட்டுவதாக பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தபால் நிலையம் முன்பு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பிரசாந்த் தலைமை தாங்கினார். இதில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்வதில் தமிழகத்திற்கு பாரபட்சம் காட்டுவதாக கூறியும், கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், பாஜக அரசை கண்டிக்கிறோம் என இவை உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பி பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர்.